ஒன்று பலவானது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பிரச்சனை பல பிரச்சனைகளாக மாறிவிட்டது அப்படின்னு எனக்கு தெரியுதுன்னா, அந்த ஒரு பிரச்சனையை பிடித்து பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் எனக்கு வேணும். அப்போ என்ன இவங்க டபுள் கேம் ஆடுறாங்களா? கிடையவே கிடையாது. இரண்டு வேடங்கள் வேற, இடத்துக்கு தகுந்தால் போல வேடத்தை மாற்றிக்கிட்டாங்க. நம்மக்கிட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. நெகட்டிவாக பார்க்குறோமே நினைக்க வேண்டாம். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. vethathiri maharishi சொல்லக்கூடியது எல்லாம் என்னென்னா, பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நம்மக்கிட்டேயே இருக்கும், அதுலேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா, பிரச்சனைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போ எந்த ஒன்று உருவானாலும் அது எங்கேருந்து உருவாகும்? ஒன்றிலிருந்து தானே. ஒன்று பலவானது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இயக்கம்தான் மற்ற மற்றதாக மலருது. ஒரு விதை தான் அதிலிருந்து செடியாக வந்து மரமாக வந்து காயாகவும் கனியாகவும் அதிலிருந்து வரக்கூடிய காற்று வாசனை எல்லாமாக மலர்ந்து வந்தது. அப்போ இதுக்கு அடிப்படையானது என்னன்னு பார்த்தோன்னா, அந்த ஒரு சிறிய விதை தானே. இப்படி தானே எல்லாமே. எந்த ஒரு விஷயமும் ஒரு புள்ளியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஒரு வெளிச்சம் ஒரு இடத்துல இருந்து வந்தது, அந்த வெளிச்சம் அப்படியே படர்ந்து போகுது. அந்த படர்ந்து போகும் பொழுது எல்லா இடங்களிலும் வெளிச்சமாக இருக்குது. எனக்கு அதில் சந்தோஷமாக இருந்தேன்னா நல்ல வெளிச்சம். இப்போ அப்படியே இந்த கான்செப்டை நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வருவோம். பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்த்தோன்னா ப்ளூரல், பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற சொல்கிற விஷயம் ஒரு பிரச்சனையிலேருந்து தானே வந்திருக்கணும். அப்போ பிரச்சனை, பிரச்சனைகள், இதை மாற்றுறது யாரு? நான் தான். திரும்பவும் இப்போ என்ன செய்யணும்? என்னை நோக்கி நான் பார்க்கணும். ஒரு பிரச்சனை பல பிரச்சனைகளாக மாறிவிட்டது அப்படின்னு எனக்கு தெரியுதுன்னா, அந்த ஒரு பிரச்சனையை பிடித்து பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் எனக்கு வேணும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயந்தான், நான் செய்த ஒரு தவறு தான், இல்லை நான் செய்த ஒரு நல்ல விஷயந்தான் பல நல்லதை கொடுத்துருக்கும். தப்பு மட்டும் கிடையாது, நல்லதும் தான். சின்ன நல்ல விஷயம் செய்திருப்பேங்க. யாராவது ஒருத்தர்கிட்ட அன்பான ஒரு வார்த்தையை பேசியிருப்பேன், அவங்க வாழ்க்கையே மாறி போயிருக்கும். அந்த ஒன்று தான் இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. நல்ல விஷயம் நடந்தால் சந்தோஷம் இல்லையா? பிரச்சனைகளானது, தேவையில்லாதது, கசப்பான விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது தேவையில்லை இல்லை. அதை ஏன் மலர விடணும்? பலவாக ஏன் அது மலரும்? வேண்டாம். அப்போ அந்த ஒன்றை பிடித்து ஆராய்ச்சி செய்யணும். அகத்தாய்வு பயிற்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்துக்குள்ளாக வந்தால் பல பேர் இருக்காங்க. ஒரு பிரச்சனை, இந்த காஃபி நல்லா இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன், தப்பே கிடையாது நான் சொன்னது. எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கலன்ட்டு அம்மா கிட்ட நான் சொல்கிறேன். அதை சொன்னதில் தவறு இல்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களை தப்பாக சொல்லலை. அந்த சொன்னதை எந்த நேரத்தில் சொன்னேன் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அதுக்கு தகுந்தது போல அதோடைய தாக்கம் இருக்குது பாருங்க, வேறுபடும். ஏற்கனவே அம்மா கொஞ்சம் சோர்ந்து போய் இருந்திருக்கலாம், இருந்தாலும் பிள்ளைக்காக இதை செய்து கொடுக்கணுமேன்ட்டு செய்திருக்கலாம். நான் அதை புரிஞ்சுக்காமல் அந்த நேரத்தில் சொன்ன உடனே டப்புன்னு அந்த மனதில் ஏற்படுது பாருங்க. அதே தாய்க்கு வேற ஒரு நேரத்தில் சொல்லியிருந்தா இருந்திருக்காது கூட அந்த தாக்கம். அப்போ நிறைய இடங்களில் நாம் பார்க்க வேண்டியது எந்த இடத்துல எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுடைய மனநிலை நமக்கு தெரியாது. ஏன் நான் சொன்னது சாதாரணமாக தானே சொன்னேன், இது ஏன் இப்படி போச்சு அப்படிங்கிறது யோசித்து பார்ப்போம். ஆனால் காரணத்தை யோசிப்போம், இங்கேருந்து தானே அது போச்சு, அதை நான் எப்படி சொல்லியிருக்கலாம். அப்போ அந்த ஒரு விஷயம் அதை சொல்வது, நாளைக்கு இதை செய்து கொடுத்துருங்களேன், எனக்கு அதை சாப்பிடணும் போல் இருந்ததே, இந்த மாதிரி செய்யலாமே அப்படின்னு சொல்லியிருந்தோன்னா எங்கேயுமே அது வேற ஒரு அடுத்த பிரச்சனையாக மாறியே இருக்காது. அப்போ நாம் பழகுவதெல்லாம் என்னென்னா, நம்மளுடைய மனதுக்குள்ளாக அந்த அறிவு வேணும், எந்த விஷயத்தை எப்படி செய்யணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது. இதே தான் நம்ம ஆஃபீஸ்லேருந்து போனோன்னாலும் அப்படி தான். ஒரு சிறியதாக ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கும். அந்த தவறை மறைப்பதற்காக நான் ஏதோ ஒரு முயற்சி செய்திருப்பேன். அது பார்த்தோன்னா பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும். எனக்குள்ளாக புரிதலுங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்காது.
புரியாமல் செய்ததுனால அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ அம்மா கிட்ட பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி நான் எந்த இடத்துல இருக்கின்றனோ அந்த இடத்துக்கு இது போல் ஒரு அப்ரோச், இது போல் ஒரு செயல் சரியாக வந்திருக்காது. அதே செயலை நான் இன்னொரு இடத்துல என்னுடைய வீட்டுக்குள்ளாக செய்தோன்னா அது வேறு மாதிரி அது எடுத்துக்கொள்ளப்படும். அதே ஒரு விஷயத்தை இங்கே நான் செய்தேன்னா வேறு மாதிரி இருக்கும். அப்போ விஷயம் ஒன்று தான், அந்த ஒன்று ஒவ்வொரு இடத்துலையும் மாறாக இருக்குது. சமுதாயத்துக்குள்ளாக சில விஷயங்களை என்னால் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அப்போ அந்த இடத்துல நான் வேற மாதிரி மாறணும். அந்த மாற்றிக்கொள்ளும் திறன் எனக்கு வேண்டும். எந்த இடத்துல என்னவாக மாறி என்னவாக பேசணும் அப்படிங்கிறது தெரியணும். ஸ்கூலுக்கு போகிறாங்க டீச்சர், அந்த இடத்துல அந்த டீச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாங்க. அதே டீச்சர் அந்த கிளாஸில் அவங்க பையன் கூட இருந்திருக்கலாம். அந்த பையன் அவங்களுடைய பையன்கிட்டயே பேசின, ஸ்ட்ரிக்டாக பேசின அந்த டீச்சர் வீட்டுக்கு வந்தவுடனே அதே பையன்கிட்ட அங்கே தன்னுடைய குழந்தையாக நினைத்து மாறிடுறாங்க பாருங்க. அப்போ என்ன இவங்க டபுள் கேம் ஆடுறாங்களா? கிடையவே கிடையாது. இரண்டு வேடங்கள் வேற, இடத்துக்கு தகுந்தால் போல வேடத்தை மாற்றிக்கிட்டாங்க. இது எல்லோருக்கும் வேணும் தானே. இந்த பழக்கம் இல்லாத ஒரு காரணத்தினால தான் நிறைய பேர்கிட்ட சண்டை சச்சரவுகளை பார்க்குறோம். இந்த மாற்றம் வேணும். இந்த மாற்றம் யாருக்குள்ளார வேணும்? எனக்குள்ளாக வேணும். இதே தான் கல்யாணம் ஆகி போகும்பொழுது வரக்கூடியதுங்க. வீட்டுக்குள்ளாக நான் ஒரு மாதிரி பழகிட்டு இருக்கேன். நான் ஒருத்தியாக இருந்திருக்கலாம், இல்லை ஒருவனாக இருந்திருக்கலாம். அப்போ என்னுடைய தாய் தந்தை எனக்கு எல்லா விதமானதையும் கொடுத்து கொடுத்து பழகியிருப்பாங்க. இல்லை எனக்கு ஒரு தம்பின்ட்டு ஒருத்தன் இருந்திருக்கலாம். நான் தம்பிக்கிட்ட நடந்துருக்கிறதுக்கும் தங்கைக்கிட்ட நடந்துக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கும். அப்போ தங்கைக்கிட்ட நடந்துக்கிற இது அவங்களால என்னென்னலாம் வரும், அவங்க எப்படியெல்லாம் வந்து நடந்துக்குவாங்கங்கிற விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இது நான் ஒரு மாதிரி இன்னொரு இடத்துக்கு நான் போகும்பொழுது அங்கே ஒரு தங்கை ஸ்தானத்தில் இன்னொருத்தங்க இருக்கலாம். அப்போ அவங்க அந்த அக்காவாக நினைத்து சில விஷயங்களை அவங்க பழகலாம். அந்த இடத்துல எனக்கு ஒத்துக்கொள்ள முடியாமல் இருக்கும். ஏனென்றால் இது மாற்றம் பெற்ற இடம், இது வேற ஒரு நபர், இவங்ககிட்டேருந்து இப்படி தான் நடக்கும், இவங்ககிட்டேருந்து இதை தான் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற புரிதல் நடந்துடுதுன்னா அவங்க அதை அனுசரித்து போயிடுவாங்க. இல்லைன்னா என்ன ஆகுது பாருங்கள், பல குடும்பங்களில் எனக்கு பிடிக்கலைங்கிறது நாலே நாளில் வந்துடும். இப்போ விடை இதுக்கு என்ன, இதிலிருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறது பார்த்தோம் என்றால், ஒரு மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த மாற்றத்தை அனுமதிக்கணும்.
தவறான மாற்றமாக கூட இருக்கலாம். ஆனால் தவறான மாற்றமாக இருந்தாலும் உடனே அங்கே ரியாக்ஷனை கொடுக்காம, டக்குன்ட்டு அந்த இடத்துல நாம் பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் கொஞ்ச நேரம் அங்கே அனுமதித்து பார்க்கணும். அப்புறம் நம்ம யோசிக்கும் பொழுது என்ன நமக்கு தோணும்னு சொன்னோன்னா, அந்த நிதானம் இருக்குது பாருங்க, இவங்க இவங்களுடைய நிலையிலிருந்து செய்கிறாங்க, இவங்களுடைய பழக்கம் இது, இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் நடந்துக்குவாங்க, இவங்களுக்கு பிடிச்சது இதுதான் அப்படிங்கிற விஷயமெல்லாம் எனக்கு தெரிய ஆரம்பித்தோடனே நான் அதை வந்து அந்த இடத்துல அனுசரித்து போக ஆரம்பிப்பேன். அதை அனுபவிக்கவும் ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா இது அவங்களுடைய பழக்கம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சே, இப்போ நான் பாதிக்கப்பட மாட்டேன். நான் பாதிச்சிட்டேன்னா தான் அவங்கக்கிட்டேருந்து வந்த விஷயம் இப்போ வேறு விதமாக மலர்ந்து வரும். இப்போ ஒன்று பலவாக மாறும். அப்போ பலவாக மாற விடாமல் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த இடத்தில் என்ன நடக்கின்றதோ அந்த விஷயத்தை கொஞ்சம் நேரம் கொடுத்து கவனிப்போம். கவனிக்கும் பொழுது இது எனக்கு வேணும் வேண்டாங்கன்னு யோசிக்கிறதுக்கு முழுமையான சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது. அதை அமைதியாக உட்கார்ந்துட்டு அதை எப்படி வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். யோசித்து அங்கே போய் நம்ம பேசும் பொழுதோ அந்த செயலை செய்யும் பொழுதோ பார்த்தோன்னா அங்கே நமக்கு ஒரு நிதானமானதாக இருக்கும், பலவாக மாறாது, அந்த ஒன்றாகவே நிற்கும். ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையோடு போச்சு, ஏன் நமக்கு பல பிரச்சனை வேணும்? அப்போ என்ன செய்யலாம்? பிரச்சனைகளை குறைக்கணும். பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு ஒரே ஒரு பிரச்சனையை அதே பிரச்சனையாக நினைத்து அதை மட்டுமே பார்த்து அதை மட்டும் மாற்றுவதற்கு நாம் அமைதியை பழகணும். அமைதியான முறையில் ஆராய்ச்சியை செய்யணும். ஆராய்ச்சி செய்த இடத்துல தெளிவை வைத்து கொண்டு அந்த தெளிவை பழகணும், கடைபிடிக்கணும். கடைபிடித்தோம் என்றால் என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ முடியும். வாழ்வோம், மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.